இன்னைக்கு பல பேர்கிட்ட பணம் இருக்கு சார், பெரிய பதவி இருக்கு சார், பெரிய பெரிய வீடுகள் இருக்கு. ஆனா தன்னுடைய கஷ்டத்தை, தன்னுடைய கண்ணீரை, தன்னுடைய துக்கத்தை சொல்வதற்கு சக மனிதர்கள் இல்லாம இருக்காங்க. அழும்போது தோள் சாய்வதற்கு, அந்த கண்ணீரை துடைப்பதற்கு மனிதர்களை சம்பாதிக்காமல் இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு இருக்காங்க சார். ஆண்டன் செக்காவ் ஒரு கதை எழுதியிருப்பாரு. ஒரு குதிரை வண்டிக்காரர், அவருடைய பையன் இறந்து போயிடுறான். நாலு நாள் கழிச்சு மறுபடியும் இவர் வேலைக்கு போயே ஆகணும்ன்ற ஒரு கட்டாயம். ஆனா அந்த துக்கமெல்லாம் இவர் மனதுல இருக்கு. பையனை பிரிஞ்ச துக்கம், வேலைக்கும் போயாகணும், வயிற்றுப்பாடு, அந்த குதிரை வண்டியை எடுக்கணும். அந்த குதிரை வண்டியில முதல் முதலா ஒரு பெரிய பணக்காரர் வந்து ஏறுறாரு. இவர் தன்னுடைய துக்கத்தை எல்லாம் அந்த பணக்காரர்கிட்ட சொல்றாரு. அந்த பணக்காரர் கேட்கிறாரு, உன் கஷ்டத்தை கேட்கறதுக்கா நான் வந்திருக்கேன், காலங்காத்தால உன்னுடைய புலம்பல கேட்கறதுக்கா நான் வந்திருக்கேன்னு திட்டுறாங்க. ரெண்டாவதா இளைஞர்கள் ஒரு நாலு பேர் ஏறுறாங்க. இவர் தன்னுடைய மகன் இறந்த அந்த துக்கத்தை சொல்றாரு. அந்த பசங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க, கேலி பேசுறாங்க. அடுத்ததா ஒரு மத போதகர் ஏறாரு. அந்த மத போதகர்கிட்ட இவர் தன்னுடைய துக்கத்தை சொல்ல, மகன் இறந்த துயரத்தை சொல்ல, மத போதகர் சொல்றாரு, நீ பாவம் பண்ணிட்ட, அதனாலதான் உனக்கு புத்திர சோகம் வந்திருக்கு, இதுக்கு என்ன தெரியுமா பரிகாரம்னு காசு பார்க்க ஆசைப்படுறாரு. இப்ப எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்து எந்த இடத்திலும் ஆறுதல் கிடைக்காத அந்த குதிரை வண்டிக்காரர் கடைசியாக தன் குதிரையிடம் அந்த துக்கத்தை சொல்லி குதிரையை கட்டி பிடித்து அழுதார்னு ஆண்டன் செக்காகோ அந்த கதையை முடிச்சிருப்பாருங்க. உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு கைகள் இல்லையா? உங்கள் கைகளே அந்த கண்ணீரை துடைக்கட்டும். நாளைய நாள் நம்பிக்கையோடு பிறக்கட்டும்.